இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளின் மறுசீரமைப்பு குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 1200க்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளை மறுசீரமைக்கவும் தேவைப்படும் இடங்களில் வாக்குச்சாவடிகளின் பெயர்களை மாற்றி அமைக்கவும் உள்ள திட்டம் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி விளக்கினார். இக்கூட்டத்தில் தேர்தல் பதிவு அலுவலர்கள் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளிடம் மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து மாற்றங்களையும் விளக்கினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பாரதிபுரம் மெயின் ரோடு பகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. மேலும் இப்பணிகள் குறித்து புதிதாக அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலைகள் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் சரிவர அமைக்கப்பட்டுள்ளதா, மழைக்காலங்களில் சரியான முறையில் மழைநீர் வெளியேறுகிறதா என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் மேற்கண்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் பொழுது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், நிர்வாகிகள் உடன் இருந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளான கோவிந்த சாலை, நேரு நகர், அந்தோணியார் கோவில் தெரு, அரசு குடியிருப்பு பகுதி, கல்வி பங்களா, முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி, புதுத்தெரு, ஒத்தவாடை வீதி, காமராஜர் வீதி, சுப்பிரமணிய சிவா வீதி, வாஞ்சிநாதன் வீதி, பாரதிபுரம் மெயின் ரோடு, பள்ளிக்கூட வீதி, பகத்சிங் வீதி, கருணாநிதி வீதி போன்ற பகுதிகளில் திடீர் திடீரென புதிது புதிதாக பல்வேறு தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. இந்த தொற்று குடிநீர் மூலம் பரவுகிறது என்று நாம் நினைத்திருந்தோம். ஆனால் கோவிந்தசாலை பகுதி முழுவதும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு அக்குடிநீரை மக்கள் பருகியும் பல நோய் தொற்றுகள் பரவுவதாக காரணங்கள் குறித்து நோய்களுக்கு தீர்வு காணும் விதமாக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் மேற்கொண்டார்.
எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி உட்காந்து சாப்பிட்டு அதையே
அந்த வாய்க்கா ஓரமா, அந்த உப்பனாறு ஓரமா உட்காந்து
கை கழுவும். உப்பனாறு இருக்கிற ஒரு அதான் நான் என்னன்னா அந்த 25,000 ஓட்டு சேர்த்துக்குள்ள செத்துனே வருவோம். மாசத்துக்கு எப்படியும் ஒரு 50 டெத்தாவது என் தொகுதியில் இல்லாமல் இருக்காது. மாசத்துக்கு சொல்றேன் சார். நீங்க ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க ஒன்றா உள்ளாட்சித்துறையில அடக்கு உத்தரவு தராங்க. என் தொகுதியில உள்ளாட்சித்துறையில எவ்வளோ அடக்கு உத்தரவு கொடுக்குறாங்க அந்த கணக்கு எடுத்தாலே போதும். அப்போ அந்த உப்பாறு வந்து ரொம்ப மோசமா போயிடுச்சு. அதனால தான் சுகாதார, அதனால தான் என்ன
எல்லாரையும்
பார்க்காதெல்லாம் இல்லை, அவங்க பார்க்கறதுக்கு மீறி அவங்க வந்து அவங்க உடம்புல பாதிக்கப்பட்டு அதுல அடிப்படையா என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். அதுதான் நான் என்னன்னா இந்த டிடிபிஹெச் அவங்கள வந்து களத்துல இறக்கி விடணும் சார். அது மாதிரி
எதிர்வரும் மழைக்காலத்திற்கு முன்பாக பொதுமக்கள் நலன் கருதி புதுவை உப்பனாறு வாய்க்காலை ஜேசிஎம் மன்றம் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சார்பாக அவரது சொந்த செலவில் தூர்வாரும் பணிகள் நடைபெற்றது. புதுச்சேரி மரப்பாலம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை அங்காளம்மன் நகர், அரவிந்தர் நகர், அன்னை தெரசா நகர், முருங்கப்பாக்கம் நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது.
புதுச்சேரி அண்ணா நகரில் காருக்குள் வாலிபர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உலக வெறிநாய்க்கடி நோய் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக விழிப்புணர்வு பிரச்சார ஆட்டோ சேவையினை சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் துவக்கி வைத்தார்.
காமராஜர் கல்வி நிதி உதவியினை வழங்க அரசாணை வெளியிட வேண்டும். புதுவை ஆளுநர் முதலமைச்சருக்கு சென்டாக் மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் நாராயணசாமி மனு.